Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் instant puliyotharai paste எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி இருக்காது, ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தட், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வெளியிலே ஒரு மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறீங்கன்னா 3 மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். அதுவே ஃப்ரீசரில் வைக்கிறீங்க அப்படின்னா 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு, பேச்சுலர்ஸ்க்கு, ஹாஸ்டலில் தங்கி இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. முக்கியமாக வெளிநாடுகளில் உங்களுடைய உறவினர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக செய்து கொடுத்து அனுப்பலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், கெட்டு போகாமலும் இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதற்கு முதல்ல 50 கிராம் அளவுக்கு புளி எடுத்துங்க. ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சை பழம் ரெண்டாக சேர்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நல்ல டைட்டாக உங்கள் கைப்பிடியால் இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும், பார்த்துக்குங்க. இப்போ இந்த புளியில் ஏதாவது தூசு அந்த மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை அலசிட்டு அந்த தண்ணி கீழே ஊற்றிடுங்க உடனே. அடுத்ததாக நல்ல சூடாக இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து அந்த புளி முழுகிற அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த புளியை நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. ஊறினதுக்கப்புறமா புளியை நல்லா கரைச்சிட்டு அதனுடைய கரைசலை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கங்க. அடுத்ததாக இந்த puliyotharai paste ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மேல் பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு உண்டான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு 70 கிராம் அளவுக்கு மிளகாய் எடுத்திருக்கேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 35 மிளகாய் போல் இருக்கும். இதில் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இந்த இடத்துல இது வந்து கரெக்டான காரமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மிளகாயை நம்ம முழுவதுமாக இப்போ அரைக்க பயன்படுத்த போகிறது கிடையாது, அதையும் நான் சொல்கிறேன். அடுத்ததாக 1.5 டேபிள் ஸ்பூன் தனியா, அதாவது கொத்தமல்லி விதை எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேனில் தனியாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்குங்க. ஒரு 2 நிமிஷத்துல வறுபட்டுரும். இது வந்து எல்லா பொருட்களுமே தனித்தனியாக தான் நம்ம வறுக்கணும். ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து வறுபடும். அதனால் தனித்தனியாக வறுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், இது வறுபட்டுடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக வெந்தயம். வெந்தயத்தில் எல்லாத்தையுமே சேர்த்துறாதீங்க. ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் மட்டும் சேர்த்துங்க. சேர்த்துட்டு அதையும் லைட்டாக வாசனை வர அளவுக்கு வறுத்துக்குங்க. அடுத்ததாக எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காம ஒரு 9லேருந்து 10 மிளகாய் போல் மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இதையும் அதோட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதே பேன்லேயே இது செய்யறதுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். ஜஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும், நிறைய சேர்க்காதீங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு மிச்ச மிளகாய் இருக்குல்ல அதை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வறுத்திங்கன்னா மிளகாய் அழகாக உப்பி நல்ல ஒரு வாசனை வரும். கருக விட்டுற வேண்டாம். இந்த ஸ்டேஜில் இதை வந்து தனியாக எடுத்துட்ட வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம அந்த மிளகாய், வெந்தயம், தனியாக வறுத்தோம்ல, அந்த 3 மட்டும் ஃபஸ்ட்டு தனியாக அரைச்சிக்கணும் இந்த மாதிரி. அடுத்ததான் நம்ம மிளகாய் மட்டும் தனியாக வறுத்தோம்ல எண்ணெய் சேர்த்து அதை வந்து மிக்சியில் சேர்த்துட்டு இந்த மாதிரி தனியாக அரைச்சிக்கணும். ரெண்டுத்தையும் ஒன்றோட ஒன்று சேர்க்காதீங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் இந்த puliyotharai. இதில் நம்ம தாளிக்கிறதுக்கு மிளகாய் கிள்ளி சேர்க்க போகிறதே கிடையாது. அதில் அந்த அளவுக்கு காரம் இறங்காது. ஆனால் நீங்கள் இப்படி செய்து பாருங்கள், அதனுடைய கலராக இருக்கட்டும் காரமாக இருக்கட்டும் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக அதே பேனில் 70 ml நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு லைட்டாக அப்படி பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா மிச்சம் இருக்க அந்த வெந்தயத்தை சேர்த்துக்குங்க. அடுத்ததான் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 4 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம லைட்டாக கொஞ்ச நேரம் வறுத்துக்கலாம். இதில் நான் உளுந்து சேர்க்கல. உளுந்து சேர்த்து செய்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் வராது, கெட்டு போயிடும். அதனால் நான் உளுந்து சேர்க்கல. கடைசியாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் நல்லா 2-3 கொத்து சேர்த்துக்குங்க. 1.5 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் பெருங்காய பொடி. இப்போ சேர்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலே அந்த மஞ்சள் பொடி பெருங்காய பொடி ஃப்ளேவர் நல்லா இறங்கும். அடுத்ததாக நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளிக்கரைசலை உடனே சேர்த்துக்குங்க. அடுத்ததாக நம்ம மிளகாய் மட்டும் ரெண்டாவது தனியாக வறுத்து அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு, கல்லுப்பு சேர்க்குறேன் நான் இன்றைக்கி. கல்லுப்பு தான் பயன்படுத்தணும். சேர்த்துட்டு கலந்து விட்டுங்க. இது வந்து ஜஸ்ட் அப்படியே ஒரு கொதி வரட்டும் முதல்ல. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அப்படி பொங்கன மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த கொத்தமல்லி விதை, மிளகாய், வெந்தயம் அரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விடணும். அடிக்கடி ஒரு முறை கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அப்படியே போய் அடியில் தங்கிடும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு இது ரெடி ஆயிடுச்சு. மேலே லைட்டாக அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். இது வந்து ஆப்ஷனல், ஆனால் சேர்த்திங்கன்னா சுவை வேறு லெவலாக இருக்கும். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த புளியோட அந்த வெல்லம் சுவை சேரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த puliyotharai. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மேலே ஃபுல்லாக அந்த எண்ணெய் நல்லா அப்படி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்படி கரண்டியால் எடுத்தீங்கன்னா ஒரு ஊறுகாய் இல்லைன்னா துவையெல்லாம் வந்து அப்படியே விழுந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி விழணும். இதுதான் வந்து கரெக்டான பதம். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய அந்த இது எல்லாமே எண்ணெய் ஃபுல்லாக கக்கி வெளியில் வரணும். அந்த பேஸ்ட் மட்டும் தனியாக அப்படி எட்டை அப்படி விடுற மாதிரி இருக்கணும். இதுதான் வந்து சரியான பதம், சரியான பக்குவம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா ஈரம் இல்லாத ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் அப்படியே சேர்க்க வேண்டியதுதான். பார்க்கறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம கடைகளில் விற்கிறத வாங்கணும் அப்படின்னா அதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து சேர்ப்பாங்க. அதாவது ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒரு கெமிக்கலை வந்து ஆட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இந்த மாதிரி வீட்டில் ஹோம்மேடாக ரெடி பண்ணும்போது ரொம்ப ஆரோக்கியமான முறையில் நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும் இது. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நான் அடுத்ததாக சாதம் எடுத்திருக்கேன். சாதம் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும்போது லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே ஆற வச்சிங்க. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த புளியோதரை மிக்ஸை வந்து அப்படி சேர்த்துட்டு லைட்டாக அப்படி 2 ஸ்பூனை வச்சு இப்படி கலந்து விட்டிங்கன்னா ஒரு இன்ஸ்டண்ட்டான puliyotharai ரெடி ஆகிடுச்சு. செய்யும் பொழுது நல்லா வாசனை தூள் கிளப்பும், அவ்வளோ அருமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், சாதம் எவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாதம். இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக சடனாக நீங்கள் செய்து கொடுக்கலாம். இதை நீங்கள் வெளியிலே வச்சு பயன்படுத்தலாம். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். ஈரம் இல்லாத கரண்டியை போட்டு பயன்படுத்துங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்த போகிறீங்கன்னா 3 மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். அதுவே ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவைப்படும் போது எடுத்து வெளியில் வச்சு அந்த சில்னஸ் போன பிறகு எடுத்து பயன்படுத்துங்க.
மேக்ஸிமம் வெளியூரில் தங்கியிருக்கவங்களுக்கு, வெளியில் போய் எங்கேயோ வேலை செய்கிறவங்களுக்குலாம் இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய உறவினர்களுக்கும் செய்து கொடுங்க. ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லேயே ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.